ஹாய் மச்சி, குட் மார்னிங்டா. Welcome to Vijay fun. நான் உங்கள் நண்பன் விஜய். நேற்று நடந்த லைவில் சில சில பேட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணுற மாதிரி நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஸோ அதிலேருந்து முடிவுக்கு வந்துட்டேன். பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா பிளாக் பண்ணணும் அப்படின்னு. ஓகே, இனிமேல் பேட் கமெண்ட்ஸ் கொஞ்சம் வேர்ட்ஸ் கொஞ்சம் ஃபன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தவறுதலாக வந்தாலும் ரிப்போர்ட் அல்லது பிளாக் பண்ணும், டைபாட் கொடுக்கப்படும். ஓகேவா? ஃபன் பண்ணுறத மட்டும் பண்ணலாம். அந்த ஃபன் வந்து வேறு டைவர்ஷன் மாறுச்சுன்னா டைம் அவுட் கொடுத்துருவேன், இல்லை பிளாக் பண்ணிடுவேன். ஒன்லி ஃபன்னுக்கு மட்டும்தான் இங்கே இடம். Hi, good morning. Good morning. முகத்தை காட்ட ஆள் வர மாட்டேங்குதுன்னு தான் இருட்டில் லைவ் போகிறேன். ஹாய் மச்சி, குட் மார்னிங்.